அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி நான்காம் தேதி நடக்க போகிற பதினோராம் வகுப்பு விலங்கியல் பாடத்திட்டத்திற்கான மிக முக்கிய வினாக்களை இன்றைக்கி நாம் பதிவு செய்கிறோம். மொத்த லெசனையும் அனலைஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான பப்ளிக் எக்ஸாமுக்கு தேவையான மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை மட்டும் நாம் ரெஃபர் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். இந்த கொஸ்டின்ஸ் மட்டுமே போதுமானது. இதை தவிர நீங்கள் வேறு எந்த கொஸ்டின்ஸையும் படிக்க வேண்டாம். இந்த கொஸ்டின்ஸை நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சிங்கனாலே போதும், உங்களால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? நம்ம எப்போதுமே கொஸ்டின்ஸை வந்து எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இப்போ அதுக்கான நேரம் இல்லாதனால நம்ம கொஸ்டின்ஸை டிஸ்பிளே பண்ணுறோம். கொஸ்டின்ஸை தெளிவாக பார்த்து நல்லா படிச்சுக்கங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். இதை சேலஞ்ச் பண்ணி என்னால் சொல்ல முடியும். சரிங்களா? எந்த ஒரு கொஸ்டின்ஸையும் நீங்கள் தவிர்க்க வேண்டாம். கொடுத்துருக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான். உங்களுக்கு மிக குறுகிய எண்ணிக்கையில் தான் கொஸ்டின்ஸே உங்களுக்கு கொடுத்துருக்கு. மிக குறைந்த எண்ணிக்கையில் தான் கொஸ்டின்ஸை கொடுத்துருக்கு. சரிங்களா? கொஸ்டின்ஸை தெளிவாக படிங்க, நல்லா படிங்க, நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. எந்த ஒரு கொஸ்டின்ஸையும் தவிர்க்க வேண்டாம். த்ரீ மார்க் கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த கொஸ்டின்ஸை படித்தாலே உங்களால் எல்லா கேள்விகளுக்கும் பதில் எழுத முடியும். கொஸ்டின்ஸை தெளிவாக உள்வாங்கிக்கங்க. எந்த அளவுக்கு கொஸ்டின்ஸை உள்வாங்கிக் கொள்கிறோமோ அப்போ தான் ஆன்சரை எங்கே நம்மளால் சரியாக எழுத முடியும். கொஸ்டின்ஸை சரியாக உள்வாங்கிக்காமல் உங்களால் ஆன்சர் எழுதவே முடியாது. கொஸ்டின்ஸை ஒன்றுக்கு ரெண்டு நல்லா படிங்க, தெளிவாக படிங்க. ஒன்றுக்கு இருமுறை தெளிவாக படிச்சுக்கோங்க கொஸ்டின்ஸை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸில் வந்து நாம் கொடுத்துருக்க கொஸ்டின்ஸே ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். அதுலேயும் மிக முக்கிய வினாக்களை ரெட் கலரில் நாம் வந்து காமிச்சிருப்போம். அந்த ரெட் கலர் கொஸ்டின்ஸை தெளிவாக படிங்க. அந்த கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. இந்த கொஸ்டின்ஸை நல்லா தெளிவாக படிங்க. இந்த கொஸ்டின்ஸ் மட்டுமே உங்களுக்கு போதுமானது. தெளிவாக கொஸ்டின்ஸை படிச்சுட்டு போய் நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. ரொம்ப நன்றி.